மும்பை இந்தியன்ஸ் பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு pretty much similar to CSK தாங்க. அந்த ஒரு தாட் ப்ராசஸாக இருக்கட்டும், நிறைய அந்த கோரை பேஸ் பண்ணி தான் அவங்க வந்து அந்த ஆப்ஷனே ஸ்ட்ராட்டஜியே இருக்கும். அந்த விதத்தில் எனக்கு தெரிஞ்சு டெஃபினெட்லி நம்பர் 1 ஹர்திக் பாண்டியா, அவர் தான் வந்து நம்பர் 1 ரீட்டைன் பிளேயராக இருப்பார். நம்பர் 2 இங்கே தான் வந்து ப்ராபப்ளி நிறைய பேருக்கு கொஞ்சம் சர்ப்ரைஸாக இருக்கலாம். ரோஹித் சர்மா வந்து என்னோட புக்கில் நம்பர் 2வாக இருப்பாருன்னு எனக்கு தோணுது. நம்பர் 3ல வந்து எனக்கு தெரிஞ்சு சூரியகுமார் யாதவ் ஸ்ட்ரெயிட்டாகவே அவர் வந்து ஃபிட் ஆறாரு. நம்பர் 4ல வந்து பும்ரா நான் வைப்பேன். என்னடா இது, ஹர்திக் பாண்டியாக்கும் நம்ம பும்ராக்கும் சேம் ப்ரைஸா அப்படிங்கிற ஒரு விஷயம், ரோஹித் சர்மாக்கு 14 கோடி அப்படின்ட்டு. ஏங்க பும்ரா எல்லாருக்குமே தெரியும், அவர் வந்து எனக்கு தெரிஞ்சு he deserves top சேலரிங்க. எந்த டீமில் அவர் போனாலும் எனக்கு தெரிஞ்சு அவர் ஆப்ஷனில் விட்டிங்கன்னா அவர் வந்து 20-25 கோடி கொடுக்கறதுக்கு கூட டீம் தயங்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு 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 டாப் பெர்ஃபார்மர். ஸோ அந்த விதத்தில் டெஃபினெட்லி எனக்கு தெரிஞ்சு he deserves that 18 crores. Maybe Rohit Sharma towards T20யில் retire ஆகிட்டாரு, நோ டவுட். மும்பை இந்தியன்ஸ் ஒரு கிரேட் லெஜெண்டு, டவுட் இல்லை. பட் ஸ்டில் மேபி அந்த ஒரு அவகாசம் டைம் இன்னும் எவ்வளோ வருஷம் ஆட போகிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்விக்குனால தான் அவர் வந்து நம்பர் 2ல நான் வைக்கிறேன். ஒரு அன்கேப் பிளேயர் எனக்கு தெரிஞ்சு நெஹால் வதேரா இருக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் என்னோட மும்பை இந்தியன்ஸ் ப்ராபப்ளி யோசிக்கிற ரிட்டன்ஷன்ஸ் அண்ட் ரைட் டு மேட்சஸாக இருக்கும்.